போய் கேட்கிறான். அதுல ஒரு எம்எல்ஏக்கள் அடங்கிய ஒரு குழு, அவங்க கிட்ட போய் கேட்கிறான், ஏன் இந்த 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது, இது நான் இப்ப சொல்ல போற வார்த்தை ஹிந்து சகோதரர்களுக்காக, நான் சார்ந்து இருக்கக்கூடிய ஹிந்து மதத்தை சேர்ந்த என் சகோதரர்களே, செவிகள் இருந்தால் கூர்திட்டு கேளுங்கள், ஊடகங்களின் வாயிலாக கேட்கக்கூடிய ஹிந்து மத சகோதரர்களே, பாஜக என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஏன் இந்த 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் என்று கேட்ட பிறகு, yes, because they are all Brahmins என்ற பதில் வந்தது. எனில் என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் பார்ப்பனர்களை தவிர வேறு யாருக்கும் வாழ தகுதி இல்லை என்ற ஒரு இடத்திற்கு பாஜக அரசு சென்று விட்டது. இது நாளைக்கு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த இந்து சகோதரர்களுக்கும் இந்த நிலை ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதற்காக செந்தில்வேல் இங்கே நிற்கிறேன். தமிழச்சி
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
இல்லைன்னா நாளைக்கு இதுதான் நமக்கு நடக்கும். ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு கொடூரம். 90க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், நீங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களுக்காக நான் திருப்பி திருப்பி பேச போறேன். ஆங்காங்கே நின்று கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களுக்காக தான் நான் பேச போறேன். நம்ம வீட்டுல ஒருத்தன் நம்ம அப்பனையோ நம்ம ஆத்தாளையோ நம்ம அக்கா தங்கச்சியோ ஒருத்தன் வந்து வெட்டிட்டான், கொன்னுட்டான். கொன்னுட்டு அதன் பிறகு அதே தெருல நடந்து போறான். உங்க மனநிலை என்னவா இருக்கும்? ஊடகங்களின் வாயிலாக இதை பார்க்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களை சிந்திக்கணும். 90க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை குஜராத்ல நரோடா பாட்டியாங்கிற ஒரே இடத்துல வச்சு கொல்றாங்க. குஜராத் கலவரத்தின் போது 90க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதனுடைய முதல் குற்றவாளி A1 என்று நீதிமன்றம் அறிவித்து தண்டனை அறிவிக்கிறது. மனோஜ் குக்ரானி என்று பெயர். அந்த குற்றவாளியினுடைய பெயர் மனோஜ் குக்ரானி. பாரதிய ஜனதா கட்சி அரசு மத நல்லிணக்கத்தை பேணுவதாக இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஒன்றும் எதிரிகள் அல்ல என்று பீற்றிக் கொள்கிறார்களே அந்த பாஜக, அந்த மனோஜ் குக்ரானியை பெயில விடுறான். அந்த மனோஜ் குக்ரானி பெயில வர்றான். அவனால தேர்தலில் போட்டியிட முடியாது. அதற்கு பதிலாக மனோஜ் குக்ரானியினுடைய மகள் பாயல் குக்ரானிக்கு அதே நரோடா பாட்டியா தொகுதியில் போட்டியிட சீட் கொடுக்கப்படுகிறது. 90க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த வீதியில் முதல் குற்றவாளி மனோஜ் குக்ரானி வாக்குகள் சேகரித்து செல்கிறான் என்றால், கையெறு நிலையில் கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுங்கிற பதட்டத்தில் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு அநியாயம் இந்த நாட்டில். எதை பத்தி நம்ம பேசணும்? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடும் வீழ்ச்சி, இந்துக்களுக்கும் பாதிப்பு. இந்த அரசு அதை பத்தி பேசியிருக்கா? 10 ஆண்டுகள் ஆயிருக்குது. பெட்ரோல் டீசல் விலை வரலாறு காணாத உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை வரலாறு காணாத உயர்வு, வேலை வாய்ப்பு இல்ல. இதையெல்லாம் பேச வேண்டிய அரசு எந்நேரம் பார்த்தாலும் பாய் வீட்டுக்குள்ளேயே போய் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குங்க. என்னடா இருக்கு, உன் வீட்டுல குடும்பம் நடத்த மாட்டியா, ஏன்டா அடுத்த வீட்டுக்கே வந்துட்டு இருக்க? எப்ப பாரு முத்தலாக் தடை சட்டம், சிஏஏ, இப்போ இதுக்கு இந்த ஜாதகம் அடிக்கிறது 4 பேர்.
நான் மீண்டும் சொல்கிறேன், வேலூரோ மேலூரோ கீழூரோ, வேலூரோ மேலூரோ கீழூரோ, வேலூரோ மேலூரோ கீழூரோ, சில இப்ராஹிம்கள் காசுக்காக விலை போயிருக்கலாம். செந்தில் வேலும் தமிழச்சி தங்க பாண்டியனும் ஆராசாவும் ஒருவாரும் விலை போக
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர்.
ஏன்னா குல்லா வச்சவங்க இஸ்லாமியன் நம்பிடக்கூடாது பொதுமக்கள், அதுக்காக சொல்றேன். திருட்டு பய கூட்டம் கொஞ்சம் இருக்கும், போய் வெக்கமில்லாம பேசுறானுங்க. சோ ஏன் சொல்றேன்னா, குல்லா வச்சுட்டு ஒருத்தன் அப்படி பேசுவான், இங்கே குங்குமம் வச்சுக்கிட்டு குங்குமம் வைக்காம ஊதி பூசிட்டு ஊதி பூசாம ஹிந்துக்களாக இருக்கிற நாங்கள் இங்கே நிற்கும் வரை, நான் எப்பவும் சொல்றதுதான், தமிழ்நாட்டில் சங்கி கூட்டமே என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒருவர் மீது உன்னுடைய சுண்டு விரல் பட வேண்டும் என்றாலும் இந்துக்கள் எங்களை தாண்டி தாண்டாத முடியும். அதை உரக்க சொல்றதுக்கு தான் நாங்க திருப்பி திருப்பி நின்றுகிட்டே இருக்கோம். இவங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது. அதனாலதான் தலை வலியா இருக்குது இவங்களுக்கு, என்னடா பண்றாங்கன்ட்டு. ஏன் நீங்க கஃபீல் கான் தமிழ்நாட்டுக்கு வந்தார் சொன்னார், தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே அவர் பாதுகாப்பா இருக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்துல கஃபீல் கான் செய்த பாவம் என்ன? ஆக்சிஜன் இல்லைங்க, அந்த குழந்தைங்க மாண்டு மடியுது. இந்த மனுஷன் தான் சொந்த கை காசை போட்டு ஒரு இஸ்லாமியன் ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி குழந்தைகளை காப்பாற்றுகிறான். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்டு மிராண்டித்தனமான அரசு, யோகி ஆதித்யநாத் அரசு, அது என்ன பண்ணுது? அயோக்கியத்தனமான அரசு என்ன பண்ணுது? ஹிந்து சகோதரிகள், ஒடுக்கப்பட்ட ஹிந்து சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதரிகள் பாலியல் வல்லுறவுப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். இங்க இருந்து செய்தி சேகரிப்ப கேரளால இருந்து சித்தி காப்பாங்க அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞன் போறான். இஸ்லாமிய இளைஞன் என்ற ஒரே காரணத்துக்காக 2 ஆண்டுகள் UAPA சட்டத்தில் அவனை கைது செய்து இந்த அரசு கொடும் சிறையில் தள்ளியது. இதெல்லாம் காலம் ஒரு நாள் பதில் சொல்லுண்டா. காலம் ஒரு நாள் எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒண்ணு விட போறது இல்லை. இன்னைக்கு என்ன கேட்கிறான்? தமிழ்நாட்டுல என்னங்க பிரச்சனை? நீங்க வந்து வகுவாரிய சட்டத்தை திருத்தி விட்டாலும் கூட வகுவாரியத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு மாநில அரசுக்கு தானே இருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தானே ஆட்சியில் இருக்கிறது. புத்திசாலி டிவியில கேட்டுட்டு இருக்கிறாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. கத்துறது இங்க இல்ல, உத்தரப்பிரதேசத்துல மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு அக்குன்னு ஒரு இளைஞனை அடிச்சு கொன்னீங்க, அக்லக்குன்னு ஒரு இஸ்லாமியர் அடிச்சு கொன்னீங்க.